ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த அதிமுக யாருக்கு சம்மந்தமாக ஒரு தீர்ப்பு இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றம் கொடுத்துருக்கு. அந்த தீர்ப்பை பார்க்குறதுக்கு முன்னாடி அந்த தீர்ப்பு கடந்து வந்த பாதையை கொஞ்சம் பார்த்துருவோம். இந்த போன வருஷம் ஜூலை மாதம் 11ஆம் தேதி அந்த அதிமுக பொதுக்குழு வந்து எடப்பாடி கூட்டினார். ஓபிஎஸ் மேலே தண்ணி பாட்டில்லாம் விட்டு வீசினாங்கல்ல, அந்த வரலாற்று சிறப்புமிக்க சம்பவம் நடந்த பொதுக்குழு தான். அதில் வந்து எடப்பாடி தான் இடைக்கால பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டு ஓபிஎஸும் அவரோட ஆதரவாளரும் கட்சியிலேருந்து நீக்கப்பட்டாங்க. ஆனால் ஓபிஎஸ் தரப்பு அம்மா தான் நிரந்தர பொதுச் செயலாளர், நான் தான் நிரந்தர ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு இந்த பொதுக்குழு செல்லாதுன்னு சொல்லி கோர்ட்டுக்கு போயிட்டார். கோர்ட்டுனா சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு போயிட்டார். இந்த உயர்நீதிமன்றம் என்ன பண்ணிருச்சுன்னா, எடப்பாடி கூட்டின பொதுக்குழு தான் செல்லுன்னு சொல்லிருச்சு. இவர் வந்து தன் முயற்சியில் சற்றும் மனம் தளராத விக்ரமாதித்தன் வேதாளம் கதையெல்லாம் படிச்சிருப்போம் பாருங்கள். அதே மாதிரி இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, அது செல்ல, அது எப்படி நான் தானே ஒருங்கிணைப்பாளர், என்னைய கேட்காம எப்படி இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்துக்கு போயிட்டார். உச்சநீதிமன்றத்துக்கு போனோடனே அந்த தீர்ப்பு தான் இப்போ வருது. அது அந்த தீர்ப்பு என்னன்னா, தீர்ப்பு எப்படி வந்திருக்குன்னா, இபிஎஸ் நடத்தின பொதுக்குழு செல்லும்னு வந்துருச்சு. இனி அவர் தான் அதிமுக, எடப்பாடி மட்டும்தான் இனி அதிமுக. இனி எடப்பாடி கையில் தான் அதிமுக, வேறு வழியே இல்லை. இனி மக்கள் மன்றத்தை மட்டும்தான் நாட முடியும் ஓபிஎஸ்னால். ஏன்னா எல்லா உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் எல்லாமே இவருக்கு ஆதரவாக வந்துருச்சு. இனி வந்து வேறு வழியும் இல்லை.